அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருவரின் முகத்தை பார்க்கும்போது முதலில் நாம் எதை கவனிக்கிறோம்? ஒரு பிரகாசம், ஒரு அமைதி, அல்லது சில சமயங்களில் ஒரு இருள்? இந்த முகங்கள் வெறும் உடலின் ஒரு பகுதி மட்டுமல்ல, அவை நமது ஆன்மாவின் கண்ணாடி. இன்று நாம் பேசப்போவது நமது முகத்தில் உள்ள பிரகாசத்தை பற்றி. அதை பிரகாசமாக்குவது எது? அதை மங்கச் செய்வது எது? உன்னை சுற்றியுள்ள இளைஞர்களை கவனித்திருக்கிறாயா? அவர்களின் முகத்தில் ஒரு தனித்துவமான பிரகாசம் இருக்கும் இல்லையா? அது வெறும் இளமையின் ஆற்றல் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் பாவங்களும் தவறுகளும் குறைவாக இருப்பதால் வரும் ஒரு அப்பாவித்தனம் உள்ளது. குழந்தைகளின் முகத்தை பார். அந்த அப்பாவித்தனம் உன்னை ஈர்க்காதா? அவர்களின் ஆன்மா இன்னும் கீழ்ப்படியாமையாலோ தீமையாலோ மாசுபடவில்லை. அல்லாஹ் நம்மில் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த ஃபித்ரா, நன்மையை நோக்கிய இயல்பான நாட்டம், அதுதான் அந்த பிரகாசத்தின் ரகசியம். ஆனால் நாம் வளரும்போது என்ன நடக்கிறது? நமது தேர்வுகள் நம்மை வடிவமைக்கின்றன. சிலர் சுயநலத்திற்கும் தீமைக்கும் பாவங்களுக்கும் வழுக்கி விடுகிறார்கள். அப்பொழுது உள்ளே இருக்கும் அந்த ஆற்றல், அந்த பிரகாசம் அது மங்கத் தொடங்குகிறது. 25-30 வயதாகும் போது சிலரின் முகத்தில் ஒரு இருள் பரவுவதை நீ காணலாம். இது வெறும் கற்பனை கதை அல்ல, இது ஒரு ஆன்மீக உண்மை. நமது முகம் நமது இதயத்தின் பிரதிபலிப்பு. நல்லவர்களின் முகத்தில் ஒரு பிரகாசம் இருக்கும். அவர்களின் நேர்மையும் நன்மையும் மக்களை ஈர்க்கும். ஆனால் ஒழுக்கம் தொலைந்த ஒரு சமூகத்தில் இந்த ஈர்ப்பு வழிதவறி போகலாம். சிலர் தூய்மையானவற்றை மாசுபடுத்த முயல்கிறார்கள். இது இதயத்தின் ஒரு நோய். இந்த உலகின் மோகங்கள் நம்மை எவ்வளவு அழிக்கும் என்பதற்கு ஒரு ஆதாரம். நபீசல் நமக்கு கற்பித்தது இந்த உலகம் ஒரு சோதனை என்று. தூய்மையை இழப்பது, அதை அரபியில் குத்தர் என்று அழைக்கிறார்கள், ஒரு தெளிவான குளத்தின் அடியில் உள்ள சேற்றை கலக்குவது போன்றது. சேறு கலங்காமல் இருந்தால் நீர் தெளிவாக இருக்கும், அதன் ஆழத்தை நீ பார்க்கலாம். ஆனால் வேறு கலங்கினால் எல்லாம் மங்கிவிடும். அதுபோல பாவங்களை நாம் வாழ்க்கையில் அனுமதித்தால் நமது ஆன்மாவின் தூய்மை மங்கிவிடும். வயதாகும் போது நமது முகம் நமது வாழ்க்கையின் கதையை சொல்கிறது. நீதிமான முதியவர்களை பார். அவர்களின் முகத்தில் ஒரு பிரகாசம் இருக்கும். அது இளமையின் பிரகாசம் அல்ல, அல்லாஹ்வின் கீழ்ப்படிதலில் வாழ்ந்த ஆண்டுகளின் ஒளி. ஆனால் கீழ்ப்படியாமையில் வாழ்ந்தவர்களின் முகத்தில் அந்த இருளை நீ தெளிவாக காணலாம். ஒரு சோதனையை சிந்தித்துப் பார். நீதிமான முதியவர்களின் படத்தையும் இந்த உலகின் மோகங்களில் மூழ்கி வாழ்ந்தவர்களின் படத்தையும் அருகருகே வைத்தால் வித்தியாசம் மிக தெளிவாக இருக்கும். இது பணத்தை பற்றியோ கல்வியை பற்றியோ பதவியை பற்றியோ அல்ல, இது இதயத்தின் நிலையை பற்றியது. கிராமங்களில் எளிய வாழ்க்கை வாழ்பவர்கள், வணக்கத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூர்வதிலும் வாழ்பவர்கள், அவர்களின் முகம் தூய்மையும் நேர்மையும் கொண்டு பிரகாசிக்கிறது. நாம் முஸ்லிம்களாகிய நாம் எப்போதும் பணிவுடன் இருக்க வேண்டும். சில சமயங்களில் நாம் செய்வது அதிகம் என்று நமக்கு தோன்றலாம். ஆனால் சில முஸ்லிம் நாடுகளில் உள்ள எளிய விசுவாசிகளின் வணக்கங்களை பார். அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் குர்ஆனின் ஒரு ஜுஸ்ஸை ஓதுகிறார்கள்.
சுன்னத் தொழுகைகள், மாதம் 3 நாட்கள் நோன்பு, குறைந்த வருமானத்தில் தானம், இவை அனைத்தையும் அவர்கள் செய்கிறார்கள். உலகம் கவனிக்காத இந்த செயல்கள் அல்லாஹ்வின் பார்வையில் பெரியவை. நாம் சில சமயங்களில் ஆணவத்தில் விழுகிறோம். நமது சிறிய முயற்சிகளை பெரிதாக காண்கிறோம். ஆனால் உண்மையான தக்வா, அல்லாஹ்வை பற்றிய உணர்வு, இத்தகைய பொறிகளிலிருந்து நம்மை காக்கிறது. நமது நஃபூஸ், நமது தாழ்ந்த ஆசைகள் எப்போதும் நம்மை ஏமாற்ற முயல்கிறது. அந்த ஏமாற்றத்தை அடையாளம் காண்பது ஆன்மீக தூய்மையின் முதல் படி. உனது இதயத்தின் நிலையை பற்றி ஒரு கணம் சிந்தித்துப் பார். உனது முகம் என்ன சொல்கிறது? நீ கீழ்ப்படிதலின் ஒளியை காத்து வைத்திருக்கிறாயா? அல்லது பாவங்களும் தீமையும் கொண்டு அதை மங்கச் செய்கிறாயா? உனது முகம் உனது உடல் ஆரோக்கியத்தின் பிரதிபலிப்பு மட்டுமல்ல, உனது ஆன்மீக நலனின் கண்ணாடி. நமது தூய்மைக்காகவும் பணிவுக்காகவும் தொடர்ச்சியான வணக்கத்திற்காகவும் முயற்சிப்போம். இவ்வாறு நமது முகமும் இதயமும் விசுவாசத்தின் ஒளியால் பிரகாசிக்கட்டும். அல்லாஹ் நமது ஆன்மாவை தூய்மையாக்கி, நமது செயல்களை வலுப்படுத்தி, கியாமத் நாளில் நமது முகம் அவனது ஒளியை பிரதிபலிக்கச் செய்யட்டும்.